வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இருக்கார்ல, அவர் இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ஒரு விஷயம் பதிவு போட்டிருக்காருங்க. இது இந்திய மக்கள் மத்தியில் பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தானுடைய ப்ரொபகண்டா மாதிரி ராகுல் காந்தியும் இப்படி பண்றாரு. பாகிஸ்தான் தான் ஒரு எவிடன்ஸை கூட, இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தியதற்கான ஒரு எவிடன்ஸை அவனுங்க கொடுக்கவே இல்லை. வாயாலேயே வடை சுடுறது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த வார்த்தையை? இது நூறு சதவீதம் பாகிஸ்தானுக்கு பொருந்தும். கட் அவுட்டு, பேனரு இதெல்லாம் அடிச்சுட்டு நாங்கள் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பு சுற்றி இருக்கானுங்க பாகிஸ்தானு. இப்போது ராகுல் காந்தி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்மளுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர் வந்து ஆபரேஷன் சிந்தூர் தொடங்குறதுக்கு முன்பாகவே பாகிஸ்தான் கிட்ட இது குறித்து நாங்கள் சொன்னோம், தீவிரவாத கட்டமைப்பு மீது மட்டும் தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்னு ஜெய்சங்கர் சொன்னதாக ராகுல் காந்தி பதிவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எத்தனை விமானங்களை நாம் இழந்தோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே தெரிவித்ததால் எத்தனை விமானங்களை நாம் இழந்தோம் அப்படின்னு ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆல்ரெடியே நம்மளுடைய இராணுவ அதிகாரிகள் எத்தனை வாட்டி செய்தியாளர்களை சந்திச்சு ஒரு இந்திய விமானம் கூட சுட்டு வீழ்த்தப்படலை, ஒரு பர்சன்டேஜ் ஒரு சின்ன லாஸ் கூட நமக்கு ஏற்படலை அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அதுக்கு மேலேயும் எத்தனை விமானங்களை நாம் இழந்தோம் அப்படின்னு ராகுல் காந்தி இப்படி கேள்வி கேட்கலாமா? பொறுப்பான ஒரு மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் இப்படி ஒரு கேள்வி கேட்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இந்த பர்கா தத் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, பர்கா தத்தே ராகுல் காந்தியை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. பாஜகவினர் சொல்றாங்க, இதுக்கு பேர் தான் கரடியே காரி துப்புறது அப்படிங்கிறதா அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் பதிவு போடுறாங்க. இந்த பர்கா தத் பார்த்தீங்க அப்படின்னா, கார்கில் வார் நடந்துச்சு பார்த்தீங்களா? கார்கில் வார் நடந்த சமயத்தில் செய்தி சேகரிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் இருந்த லொக்கேஷனை வந்து தெரியப்படுத்திட்டாங்க, செய்தி சேகரிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் பர்கா தத்து. அந்த பர்கா தத்துக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட் பத்ம விருதுகளை வழங்கினாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க அப்படிங்கிறது இன்னும் பாஜகவினர் சொல்லக்கூடிய ஒரு இன்சிடென்ட். இப்போ இந்த பர்கா தத்து ராகுல் காந்தியை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இந்த நேரத்தில் நம்மளுடைய ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணணும், ஒற்றுமையாக இருக்கணும், இதுல பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கார் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு பர்கா தத்து கழுவி ஊற்றிருக்காங்க, கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ரெண்டாவது டாபிக், நம்ம இந்திய ராணுவம் இப்போ அதிகாரப்பூர்வமாக ஆபரேஷன் சிந்தூர்ல எத்தனை தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாங்க, ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான் ராணுவம் ஏவுகணை மற்றும் ட்ரோன்ஸை வச்சு தாக்க முற்பட்டாங்கல்ல, அதுக்கு நம்ம பதிலடி கொடுத்தோம்ல, அந்த பதிலடியில எவ்வளவு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமான புள்ளி விவரத்தை கொடுத்திருக்காங்க. அறுபத்தி நாலு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் தொண்ணூறு பேர் காயமடைந்ததாகவும் இந்தியன் ஆர்மி தெரிவிச்சிருக்காங்க அதிகாரப்பூர்வமாக. அப்ப ஆபரேஷன் சிந்தூர்ல நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது, ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்ட பதிலடியில அறுபத்தி நாலு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்ப கேஷுவாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி நாலு பிளஸ் அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அமெரிக்காவுடைய சி செவன்டீன் போர் விமானம் இருக்குல்ல, அது ஜெய்ப்பூர்ல வந்து லேண்ட் ஆயிருக்கு.
திடீர் கோளாறு காரணமாக ஜெய்ப்பூரில் வந்து லேண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அது ஸ்டார்ட் ஆகலை, ரிப்பேர் ஆயிருச்சு. இப்போ அமெரிக்காவுடைய ஏர்ஃபோர்ஸை சேர்ந்தவர்கள் அங்கே தகவல் கொடுத்து என்ஜினியரிங் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்களே, அமெரிக்காவுடைய விமானப்படையில் இருக்கக்கூடிய என்ஜினியரிங் எக்ஸ்பர்ட்ஸை இங்கே வர வச்சு அந்த சி செவன்டீன் போர் விமானத்தை ரிப்பேர் பண்ணி பிறகு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. இந்த நேரத்தில் நம்ம Indian air force engineering experts வந்து களமிறங்கியிருக்காங்க. அவங்க களமிறங்கி இந்த சி செவன்டீன் போர் விமானத்தை அவங்க சரி பண்ணியிருக்காங்க சரி பண்ணியிருக்காங்க இப்போ பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸை சேர்ந்தவர்கள் அந்த சி செவன்டீன் போர் விமானத்தை அவங்க நாட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அமெரிக்காவுடைய ஒரு போர் விமானத்தை நம்ம இந்திய அதிகாரிகள் வந்து சரி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது வேற லெவல். இது ரெண்டாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ட்ரம்ப் டிம் குக் இருக்கார் பார்த்தீங்களா, ஆப்பிளுடைய ஹெட்டு, அவர்கிட்ட இது மாதிரி இந்தியாவில் எதுக்காக அவ்வளவு ஐஃபோனை மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிறீங்க, ஏன் இவ்வளவு மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸை இந்தியாவில் திறந்துக்கிறீங்க, எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு ட்ரம்ப் சொன்னாரா? நம்ம ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம். ட்ரம்ப் சொன்னதுக்கப்புறமும் ஆப்பிள் கிட்ட எந்த ஒரு பின்வாங்கலும் இல்லை, அவங்க மேனுஃபேக்சரிங்கை இந்தியாவில் மேலும் அதிகப்படுத்த முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தோம். இப்போ அதிகாரப்பூர்வமாக நியூஸ் வந்துருச்சு. ஃபாக்ஸ்கான் இருக்காங்களே, லாஸ்ட் அஞ்சு நாளில் இந்தியாவில் மேலும் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் முதலீடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஐஃபோன் தயாரிப்பில் தானே ஈடுபடுறாங்க, ஐஃபோனுடைய பாகங்கள் தயாரிப்பில் தானே ஃபாக்ஸ்கான் ஈடுபடுறாங்க. ஸோ மேலும் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் முதலீடு செஞ்சிருக்காங்க. ஸோ இது ட்ரம்ப்புக்கு பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? திமுகவுடைய அமைச்சர் மனோ தங்கராஜ் இருக்கார்ல, அவர் ஆடு மேய்த்தவரை IPS ஆக்கியது திராவிடம், ஆனால் ஐபிஎஸ்ஸை ஆடு மேய்க்க விட்டுருச்சு பாஜக ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு மனோ தங்கராஜ் பதிவு போட்டிருக்காரு. annamalai மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டிருக்காருல, இதை தான் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆடு மேய்த்தவரை IPS ஆக்குனுச்சு திராவிடம், ஆனால் அந்த ஐபிஎஸ்ஸை மறுபடியும் ஆடு மேய்க்க விட்டுருச்சு பாஜக அப்படிங்கிற பதிவு போட்டிருக்காரு. பாஜக கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, annamalai மாநில தலைவராக இருக்கும்போது எப்போ இவரை தலைவர் பொறுப்புலேருந்து மாற்ற மாட்டாங்க மாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிருந்தீங்க. இவர் மாநில தலைவர் பொறுப்புலேருந்து விலகுனதுக்கு அப்புறம் இப்போ இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்றீங்களா? சரி, எதுக்கு எடுத்தாலும் திராவிட ஸ்டிக்கரை ஒட்டுறீங்களே. கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தில் எத்தனை பேர் IPS ஆயிருக்காங்க? ஆகலையில். அவர் கஷ்டப்பட்டு படித்து, இரவு பகலாக படித்து, அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அவர் IPS ஆயிருக்காரு. அவருடைய சக்சஸுக்கு திராவிடம் லேபிளை ஒட்டாதீங்க, ஸ்டிக்கரை ஒட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. மனோ தங்கராஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. தம்பி தினேஷ் போன்ற படித்த இளைஞர்கள் மாடு வளர்ப்பில் ஈடுபடுவது மகிழ்ச்சியை தருகிறது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே மனோ தங்கராஜ் பதிவு போட்டிருந்தாரு. அப்ப திமுகவை சேர்ந்த ஒரு படித்தவர் மாடு வளர்க்கிறாரு அப்படின்னா அது வந்து மகிழ்ச்சியை தருது அப்படின்னு போடுறாரு இவர். இதுவே பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் படித்தவர் ஆடு வளர்க்கிறாரு மாடு வளர்க்குறாரு அப்படின்னா ஆடு மேய்க்க விட்டுருச்சு பாஜக, மாடு மேய்க்க விட்டுருச்சு பாஜக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை மாற்றி பாலிடிக்ஸ் பண்றாரு பாருங்க அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.